அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஏழாம் நாள் திங்கட்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ள நான் சொல்லும் இந்த ஒரு செயலை செய்ய முடியும்னா செய்யுங்க. செய்தால் என்ன நடக்கும்? உங்கள் குடும்பத்திற்கு பண வசியம் ஏற்படும். பண வசியம் என்பது மிக மிக முக்கியமான விஷயம் அன்பான சொந்தங்களே. எல்லாரும் தான் உழைக்கிறோம், எல்லாரும் தான் வேலைக்கு போகிறோம், எல்லாரும் தான் தொழில் பண்ணுறோம். ஆனால் பணம் எல்லார்ட்டையும் தங்கிருதா? கிடையாது. பணம் ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை தேடி போய் தங்கும். அதுக்கு பண வசியம் அப்படிங்கிறது ஏற்படணும். அந்த பண வசியம் ஏற்படுவதற்கு தான் இந்த ஒரு எளிமையான விஷயம் நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். என்ன செய்யணும்? உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது பெருமாள் ஆலயத்திற்கு துளசி மாலை வாங்கி சுவாமிக்கு அணிவித்து தரிசனம் பார்க்கணும். சுவாமி, எங்களால் பெருமாள் ஆலயத்துக்கு போக முடியல, என்ன செய்யலாம்? உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும்? ஒரு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ள எப்பனாலும் செய்யுங்க, எப்பனாலும் செய்யலாம். கோவிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, வீட்டில் துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும், அருமையான பலன் கிடைக்கும். உங்க வீட்டில் பெருமாள் படம் இல்லை, என்ன செய்யலாம்? பெருமாள் படம் இல்லாதவங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படத்திற்கு துளசி தீர்த்தத்தை பிரசாதமாக வைத்து, துளசி தீர்த்தத்தை சிவனை தவிர மற்ற தெய்வங்களுக்கு, சிவனுக்கு வழக்கம் போல வைக்கிறத வச்சுக்கோங்க, துளசி தீர்த்தத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்படும். நிறைய ஆன்மீக மாந்திரீக ஆலோசனைகள் இந்த Uru Manthrigam சேனல்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவிடப்படும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் இந்த சேனலை பற்றிய பதிவுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, ஆன்மீக சந்தேகங்கள், பரிகாரங்கள் செய்வது, பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்ப்பது, அஞ்சனமைகள் தேவைப்படுவது, மாந்திரிக கலையை கற்றுக்கொள்வது, எதுவாக இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்ல தகவல் கொடுங்க, விளக்கம் தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.